ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போகிற வீடியோஸ் வந்து ரெகுலராக கிடைக்கும். இன்றைக்கி விற்பனை பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பல் தலையீத்து கிர் கிராஸ் கிடேரி, ஐந்து நாள் ஆன காளை கன்றுடன் கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா அதிக கறவைத்திறன் கொண்ட கிர் கிராஸ் கிடேரிங்க. கறவையில் பார்த்தீங்கன்னா நேராக ஒரு இன்னைக்கு கன்று போட்டு சூழ்நிலை ஒரு காலையில் ஒரு நாலு சாயந்தரம் நாலு லிட்டர் கன்று போட்ட நவ ஒரு அஞ்சு அஞ்சு நாள்லேயே கறக்குதுங்க. ஆனால் தெளிவான கிடேரியாக வேணும், நல்ல குணவனத்தில் வேணும், நல்ல ஒரு ட அதிக கறவை திறன் கொண்ட கிடேரி வேணும். ஒரு நாளைக்கு நம்ம காலையில் ஒரு ஆறு சாயந்தரம் ஒரு அஞ்சு சிந்து மாட்டு கறவை எதிர்பார்க்கலாங்க. ஆனால் நாளைக்கு பூங்காம்பு நல்லா நாலு காம்பு பூங்காம்பில் பைகாம்பில் ஒரு ஏ ஏட்டு மில்க் வேணும், நாட்டு மாட்டு பால் வேணும், அதிக அதிகம் பாலாக வேணும். அதனால் அதிக பாலாக வேணும்னா இந்த கிர் கிராஸ் கிடேரி தேர்வு செய்யணும், தேர்வு செய்யலாம். கிடேரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பல் தலையித்து சுழி சுத்தம் குற குணவனத்து நல்ல குணம், நல்ல உடச்சலுங்க, நல்ல கறவைத்திறன் கொண்ட கிடேரிங்க. தலைச்சல்லே பார்த்தீங்கன்னா இந்த இன்னைக்கு கன்று போட்டு ஒரு அஞ்சு நாள்லேயே ஒரு நவா லிட்டர் கறக்குன்னா நம்ம நல்லா இன்னும் ஒரு பாங்கு பார்த்து பத்து டு இருபது நாள் போச்சுன்னா இன்னும் ஒரு ஆறு அஞ்சு பதினொன்று லிட்டர் பால் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு உதைக்கிறதோ கெட்ட பழக்கம் எதுவும் இல்லைங்க. துளி வர நகர்வு இருக்குங்க. ஏன்னா கன்று போட்டு இன்றைக்கி ஒரு நாலு நாள் தான் ஆகுதுங்க. இன்னும் ஒரு பத்து நாள் நம்ம அப்படியே காம்பு கூச்சத்துக்கு கொஞ்சம் நகர்ந்து போகும். உதைக்கிற பழக்கம் துளி கூட இல்லைங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும், குணவனத்தில் வேணும், ஒரு ரெண்டு புல் கிடேரி கிரு கிடேரியாக வேணும், கறவையில் டாப் கறவையாக அதிக கறவையில் வேணும், நல்ல மாடாக வேணும், லேடிஸ் பீச்சர் மாதிரி வேணும்னா அப்படின்னு தேவை செய்யும்போது தேவை செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கிற பார்த்தீங்கன்னா தீரன் கேட்டில் ஃபார்ம், கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திரன் கிராமத்தில் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி செய்து தரப்படும். நல்ல ச ரத்த சவலையில் ஒரு கிரு கிடேரி வேணும், நல்ல ஒரு நல்ல கறவையில் வேணும். கிரை கிரு கிடேரி பார்த்தீங்கன்னா அனைத்து அம்சங்களும் உண்டுங்க. ஒரு ஒரே இதுன்னா திமிழ் கட்டு மட்டும் இல்லைங்க. திமிழ் கட்டு மட்டும் இல்லாமல் திமிழ் நல்ல கிடேரி, டாப்பான கிடேரி, நல்ல ஒரு நல்ல ஒரு கா காம்பு பார்த்தீங்கன்னா பை காம்பு, நல்ல ஒரு பூ பூங்காம்பில் காம்பு காம்புக்கு ஒரு இன்ச்சு இடைவெளியில் நல்ல நான் ஒரு ஒரு தம்மு நல்ல பெருந்தம்மரோட நல்ல தெளிவான கிடேரி. நல்ல க ஒரு அஞ்சு ரெண்டு டு மூணு நிமிஷத்தில் உட்காந்து ஒரு நாலு லிட்டர் பால் பக்கம் பீச்சி எந்திரிக்கிற அளவுக்கு நல்ல குணவனத்துலேயும் நல்ல மாடு. ஒரு துளி காலை பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஒரு துளி காலை எடுத்து எடுத்து வைக்காதுங்க. வேணால் நவுந்து வேணால் வேணால் கூச்சத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு மாடு நம்ம ஒரு புது கடைக்கு ஒரு நாலஞ்சு நாளைக்கு நவுந்து தான் போகும். நம்ம பார்த்து பக்குவம் பீச்சுங்க. இன்னும் தீ தை ஈத்து மாட்டை பொறுத்த வரைக்கும் ஆனால் தலைச்சலும் நல்லா அதிக கறவையில் வேணும். ஏன்னா அடுத்த ஈத்துல பார்த்தா நம்ம ஏழாறு பதிமூணு லிட்டர் பக்கம் எதிர்பார்க்கலாங்க. அடுத்த ஈத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாறு பதிமூணு லிட்டர் பக்கம் எதிர்பார்க்கலாம். இன்றைய சூழ்நிலைக்கு நம்ம ஒரு நாலு லிட்டர் கறக்கணும்னா இந்த என்ன கன்று பண்ண இருபது நாள் இப்போ நல்லா பாங்கு பார்த்தா ஒரு அஞ்சு அஞ்சு லிட்டர் கன்று போக எதிர்பார்க்கலாங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும், குணவனத்தில் வேணும், ஒரு குணத்தினாலும் இளம்பா வேணும்னு ஒரு பத்து பஞ்சு ஈத்துக்கு வச்சுக்கிற மாதிரி க வேணும், கிரு கிராஸாக வேணும், ஏ டூ மில்க் வேணும்னா அந்த மாட்டை தேவை செய்யும்போது தேவை செய்யலாங்க. இந்த மாடு இருக்கணும் பார்த்தீங்கன்னா தீரன் கேட்டில் ஃபார்ம், கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்தன கிராமத்துங்க. நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பால் கறந்துருக்கோம், என்ன பண்ணியிருக்கோம், ஃபுல் வீடியோ பார்த்தா தெரியுங்க. நன்றி.